போட்டால் வேலி அடைக்கப்படாது. வேலி அடைஞ்சா பெரிய பிரச்சனை வரும். சரியா?
நந்தியோ, எந்த வேலி எந்த வேலி நான் நடப்பேன்.
உங்க வேலையை நானும் பார்த்து பார்த்து வருவாரு நடுக இந்த கதையால் இங்க தள்ளி தள்ளி வருது. நாங்க என்ன வேலி அடைக்கப்படாது.
பரமசிவம், நான் எங்க இந்த பூவரசு மரத்தின் இலக்கினால் கரியா போடுறேன். இங்க ஒன்றும் தரும் ஒன்றும் செய்யலாம்.
இங்க வர வர இந்த பூவரசு நடந்து கொண்டு வருது. இந்த பூவரசு வர வர நீ வந்து இங்க இங்க அறை கொண்டு வர. இங்க இங்க நாங்க நடுத்தருவில் இருக்கிறது.
உளுத்த அழகாத நானும் பார்க்கிறேன். ஒவ்வொரு முறையும் வேலி அடைக்கா வந்துடுவார் கொள்ளையும் தீயும் கொண்டு. இந்த முறை அடைக்கத்தான் போறேன்.
அழகு நானும் அதை பார்க்க தான் போறேன். இந்த முறை
விடுவையா, இவனோடு மை பார்க்கத்தான் போறேன்.
நானும் இன்னொரு பார்க்க தான் போறேன்.
இல்ல, இவனோட பேசி கதைக்கிறான். இவங்களுக்கு எல்லாம் ஒன்று போட்டா தான் திருந்துவாங்க.
பலவக்கம் வர கடைக்கார பலவக்கம் வர கத்தியால குத்தி போடுவான்.
ஓ, நீ கத்தியால விட்டா நாங்க புள்ளியா வரவே.
சொல்லி போட்டேன். ஓ
புள்ள விடு. பரமசிவம், புள்ள தடுக்கிறதால விடுறேன். சரியோ, வார சனிக்கிழமை இதுல வேலி அடக்கத்தான் போறேன். இந்த குமாரசாமி யாருன்னு
அப்பாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் இந்த வேலியால பெரிய பிரச்சனை. எனக்கு தான் இந்த கல்யாணம் நடக்கும் என்று துளி கூட நம்பிக்கை இல்லை.
இதுக்கு நான் ஒரு
என்ன வழி
இதுக்கு நான் ஒரு வழி ஒன்று சொல்லட்டும் உங்களுக்கு.
சொல்லுங்க.
நாங்க ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணி.
அது மட்டுமே எங்க அப்பா தாய் இல்லா பிள்ளைன்ற எப்படி வளர்ப்பாருன்னு உங்களுக்கு தெரியும்.
அப்ப நான் என்ன செய்வேன்?
ஏதாவது ஒரு சின்ன சொல்லுங்க. நீங்க நல்லபடியாக சொல்லுங்க. அப்பா வார நேரமாச்சு நான் போட்டா.
குமாரசாமியே,
வாங்கோ. அப்பா வீட்டுல இல்ல.
நல்லது நல்லது நல்லது, எல்லாம் நல்லபடியா நடக்கும், ஒன்றுக்கும் பயப்படாதே.
என்னது
இல்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும், ஒன்றுக்கும் பயப்படாதே.
என்ன சொல்றீங்கன்னு விளங்க இல்ல.
அது என்னென்று விளங்கும், அது என்னென்று விளங்கும், எனக்கெல்லோ விளங்கி விட்டது. ஐயோ,
நீங்கள் ஏதோ சத்தம் சொல்லுவீங்க.
சஜு பஞ்சுவான் சஜு பஞ்சுவான். புள்ள, உம்முடைய அப்பா எங்க போட்ட?
அவர் எங்கேயோ போயிட்டார்.
புள்ள, எனக்கு உள்ளதை சொல்லி போடும். உம்மோட நான் குமரிகளை கரை சேர்க்கிறதான் என்ற தோழி சரியோ? அப்ப நீ உம்முடைய ஆறு சொன்னீரண்டா எனக்கு ஒரு கரைச்சலும் வராது.
என்னன்னு எனக்கு விளங்க இல்ல.
அது என்னண்டு விளங்கும்? அது விளங்காது. இந்த நேரங்கள்ல உதுவல் விளங்கும். பிள்ளை, உமக்கு அப்பா கல்யாணம் பேர் சொல்லி சொன்ன, அதுதான் உம்மோட மனசிலே ஆதாவது இருந்தா சொல்லுவீரு. நான் இப்ப தேகப்பன கேட்டொன்னும் செய்கிறேன். ஏனண்டா இப்படித்தான் ஒன்று நடந்து கடையா நான் குத்து வாங்க வலிக்கும்.
என்னன்னு எனக்கு விளங்க இல்ல.
ஐயோ, எங்கே அப்பா? அதுதான் பிள்ளை, நீர் எனக்கு உள்ளதை சொன்னீரண்டா நான் ஒரு மாதிரி ஏ பண்ணி போடுவேன்.
அப்பா வாங்க வார.
வாராரே. ஆ, குமாரசாமி அண்ணே, வாடா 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 வாடா.
வந்துட்டோம்.
நல்லது.
ஓம் பேரும்
உமக்கு ஆயுது நூறு.
சூப்பர்.
ஓ
நான் நூறு வருஷம் இருந்து என்னத்தை சாதிக்க போறேன்? கட கடவுளே, இங்க சோழியலக்க சக்கங்களாக்கு நூறு வருஷம் இருந்து என்னத்தை என்ன சாதிக்க போறேன்?
என்ன ஜோதி?
அது இருக்கட்டும், நான் சொன்ன விஷயம் என்ன மாதிரி
ஓ, நீ சொன்ன விஷயம்தான். இப்போ அந்த அலுவலாத்தான் வந்தான்.
என்ன மாதிரி இருக்கிற?
ஏ
ஓ, நான் சொன்ன விஷயத்தை சொல்ல நல்ல இடமோ?
நல்ல குணம், வசதியான குணம், பத்து பரப்பு காணியும், பக்கத்தில சமக்க வீடு, மேல் வீடும் கிடக்கு.
ஆ ஓ ஓ அப்படியே வசதிக்காரரோ?
நீ அதை வேண்டி கொடுக்கணுமா?
ஏடா புரோக்கர், நான் சீதனமா வேண்டி கொடுக்கணுமாமோ?
ஓ
சூப்பர். இடம் நல்ல இடமாண்டா எனக்கு பிரச்சனை இல்லை. நான் உழைக்கிறதா எந்த பிள்ளைக்கு தான் எல்லாத்தையும் நான் கொடுப்பேன். நீ இடத்தை பேர்
பொறு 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 பொறு. அதென்ன இடம் நல்ல இடம் உண்டாண்டா நான் ஏதாலும் கச்சை முக்கத்தை கொண்டா விட்டேன். நீ
தெரியும் தானே? சுப்பற்ற பாடி எங்களுக்கு தெரியாது.
பகடியோ?
ஓ
உனக்கு எந்த நாளும் பகடிதான்.
சூப்பர், எனக்கெல்லாம் தெரியும்.
ஓ,
வேற புள்ள உப்புக்கு தேதனை கொண்டு வா.
அவருக்கு சீனி குறைச்சி போடுறதோ கூட்டி போடுறதோ.
என்ன புள்ள கேட்கிறான்? சீனி கூட உரைய போடும்.
இந்த சீனியாலதானே பிரச்சனைகள் வேகத்துக்கு வருது. அது என்னன்னு சொல்றது? அண்ணே, எல்லாத்தையும் கணக்கு கணக்கா வச்சுக்கொண்டா எல்லாம் சரியா வரும்.
ஆ, அப்ப சீனி உமக்கு கணக்காயிட்டவோ?
கணக்கா போடும்.
புள்ள சுப்புக்கு சீனி குறைச்சி போடும்.
அது சரி.
ஓ,
அப்ப உம்மோட விஷயத்தை என்ன செய்வோம்?
அதானே சொல்லி போட்டேன். நீ ஒழுங்கா பாரும், நான் இங்க அதுக்குரிய ஒழுங்குகளை நான் செய்வேன்.
ஓ, அது சரி.
ஓ
எனக்கு வன் பரமசிவத்தை பார்த்தா ஒரு நடுக்கம்.
ஏன்?
அவன் மீசையும் ஆளும் பக்கத்து வீடு, அவனுக்கும் உமக்கும் ஏதோ பிரச்சனையா?
ஓ,
என்ன எந்த கதை நடக்குது?
இதா
நான் சொன்னது என்ன மாதிரி ஆடிப்போல நல்லூரு போடுவார். அதுதான் ஒரு மாதிரி.
ஓ, இவரும் தேடி வந்தபடியாக ஏதாவது பொருத்தம் பார்க்கணும்.
என்னவா
என்ன நான் போய் சொன்னது கேட்க
இவருக்கும் பொருத்தம் பார்க்குவோம்.
என்னது கும்பத்தாடி வார?
ஆனா பார்த்தாலும் பிரச்சனை இல்லத்தான்.
ஓ
வந்தால் இப்பவும் வைக்கல் கும்பி போடுறா கூட்டிதான் நீ.
ஓ,
அப்படியான ஆளுந்தான்.
உயரமான.
இதுவெல்லாம் என்னை பற்றி போடாதே.
ஓ
நான் சொன்ன விஷயம் என்ன மாதிரி
என்ன
என்ன நான் சொல்ல
அது சரி. அவன் நேரவன் அவன் யாரோ உங்களை தேடி வந்தான். என்ன அவன் பேர் என்ன?
வேணா
ஆ
மாரிமுத்து.
வேணா மாரிமுத்து.
ஓ வேணாண்டா கட்ட கொம்பும் வானம்.
வேணாண்டா ம் நக்கந்த கிரந்த குணம் இன்னும் முன்ன விட்டு போயிரு. வேணாண்டா ரெட்டக்கும் மும்பானாமா எனக்கு தெரியாம அரியலி தர எனக்கு
இப்போ பிறகு என்ன சொல்றேன்?
அண்ணன் வேணாண்டா தேப்பந்த வேணுன்னா நான் கேட்டேன்.
ஏழாயிரம்
வேறாய் அப்படி சொல்ல அதுக்கு ரெட்டக்கமும் வேணாம்.
லட்சத்துல அஞ்சு ரூபா குறையப்பா.
அது சரி. உவங்களும் இந்த முருகானந்தா பொடிகள் ஏதோ அறுபதாம் ஆண்டு விழா கொண்டாட போறாங்க.
ஓ கொண்டாட போறாங்களா? அதெல்லாம் நான் நல்லூருக்கு போய் திருவிழாவை பாராம சுவாமி சொன்னால் ஓடிவான்.
ஆ ஏன் நாடகம் படம் போடுங்க.
நாடகம் பல கையில் பார்க்க.
விழாவில பார்க்க போறியே.
ஓ பார்க்க.
ஐயோ அவங்க என்னையும் கேட்டவங்கள் நாடகம் போடண்டு என்னத்தை போறதுன்றே தெரியாம கிடக்கு.
ஏ அந்த நாளையில என்னென்ன நாடகம் எல்லாம் போட்டது?
ஐயோ அதே நன்னை பேசுவான் உயர்களுக்கு வாருங்கூடாண்டு கல்ல கல்யாண்டு கல்லச்சு கடையா நேற்று தான் வந்தாங்க நாடகம் படம்.
அந்த நாளில் நடிச்சது இல்லை.
அண்ணன் பகடி விடாத. இன்றைக்கு என்ன பழகுறான் இல்லை, பழகுறான் இல்லை இன்றைக்கு.
பழகுறியோ?
ஓ
ஏன் அப்படியே கிடக்கு?
அப்படிதான் என்ன நாடகம் வேண்டாம்.
நான் ஒரு பாத்திரம் செய்ய போறேன் கேட்டிரோ?
ஆ சரி.
அந்த நேரம் பாட்டோடு எல்லை நாங்கள் செய்த நாங்கள்
அந்த நாள் நடிச்சது.
நந்தனார் நடிச்சது. இது மாப்பிள வேலைய ஒரு கட்டம்.
ஆ சரி.
ம் கம்பன் ஆஸ்பத்திரி அழகம்மா என்ற நர்ஸு. கம்பன் ஆசுபத்திரி அழகம்மா என்ற நர்ஸு ஆறு மணிக்கு மேலே ஆடி ஆடி வர, ஆறு மணிக்கு மேலே ஆடி ஆடி வர, பொடியல் பட்டாளம் கண்டு அவளை தூரத்தி வர, அஞ்சாமல் காத்திட்ட வீரன் நானெல்லோ, அஞ்சாமல் காத்திட்ட வீரன் நானெல்லோ,
ஆமா
நிப்ப ரொட்டிலே மாமியார் வீட்டிலே, மாமி பரோட்டிலே மாமியார் வீட்டிலே, மச்சாளை தூக்கினேன் அச்சம் இல்லாமலே, மச்சாளை தூக்கினேன் அச்சம் இல்லாமலே, மாமி உலக்கை கொண்டு அடிக்க தூரத்தி வேற, மாமி உலக்கை கொண்டு அடிக்க தூரத்தி வேற, அஞ்சாமல் காத்துட்ட வீரன் நான் எல்லோ, அஞ்சாமல் காத்துட்ட வீரன் நான். அண்ணே
ஆமா
அந்த நேரம் ஆடினது இப்ப கலைக்கு
கலைக்கின்றான்.
சரி.
வயது போது
அப்ப
ஆ
வேற ஏது அண்ணியோட கலைக்க இப்படி
அண்ணி என்ன தேடிய வந்தவர்?
அப்ப
உம்மை தேடித்தான் வந்தவர். என்னண்டு வேணும்?
என்ன
நான் என்ன சொன்னேன்? ஆ அனுதி செத்து இப்போ இவ்வளோ காலம் சொல்லும்பா, இவ்வளோ காலம்
கண்டியோ நான் கேட்டேன் தான் நசுவி நசுவி வேற உதுக்குத்தான் வருகிறேன்.
அவற்ற உயரத்துக்கும் ஆளுக்கும்
ஏன்
என்ன
என்னிலும் பார்க்க உயரமானவங்களும் இருக்கிறாங்களே இல்லை.
நான் அப்படி காணையில.
ஆனால்
ம்
சுப்போ இங்க வா. குலதேவி என்று ஒரு ஆள் இருக்கிறா, ஜாயின் பண்ணி விடுவோமே.
எங்கே அப்பு நீ வேணுமெண்டா இல்லண்டா செய்து
எனக்கு இந்த தொழில் வேண்டாம், நீ பார்த்துக்கோ.
இந்த இனிமேல் உன்னிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை.
இந்த கரைச்சலுக்கு நான் வேற இல்லை. ஓ பாரு ஐயா பாரு, ஐயா நீ பாரு, நான் மாடு வரையும் சேர்ந்தேன்.
நான் வேறு யாரையும் பார்க்க போறேன்.
அது சரி, இதுதான் சரியோ?
இதுதான் கடைசி.
அது சரி. கொஞ்சம் உமக்கும் பரமசிவத்துக்கும் ஏதோ அலுவல கொழுவல
யார் சொன்னதுமா?
நீர் எந்த பரமசிவத்தை சொல்லு, இந்த எந்த பரமசிவத்தை சொல்லு?
ஆக்கள் சொல்லாம அந்த ஆள் கண்டாலும் அந்த ஆள் கண்டாலும் பேசாம போன்னு.
அட. சரி, நான் வா
ஆளை அனுப்பு, ஆளை அனுப்பு.
ஆ நீ நீ போன்னு.
நான் வா.
மற்ற மதி பத்திர மத கதை கேட்க ஒரு தரம் பக்கத்துல நிற்க கூடாது.
ஓ சொல்லு.
ஓ சொல்லி போட்டேன். இவன் என்ன செய்தான்னு தெரியும்.
ஆ
அவனை கத்தியால குத்தி இருப்பேன். இவன் புள்ள தடுத்துட்டான்.
ஆ
ஓ இல்லாட்டி அவனுக்கிட்ட செலவு.
அப்படி ஒரு சங்கதி இல்ல.
ஓமனையோ
நீ எல்லோ அவன் ஏதோ குத்த போனான்.
அவதான் நான் தான் குத்த போனான்.
ஆ ஆ அப்ப இப்ப என்ன செய்ய போற?
உள்ள தடுத்துட்டான். நான் பார.